ஒரு பெண்ணா பிறந்தவ வெக்கத்தை விட்டுட்டு கட்டி பிடிச்சு முத்தம் கொடுன்னு கேக்குறேன். இந்த காலத்துல இருக்கிற இளைஞர்லாம் எப்படி நான் ரெடின்னு சொன்னா போதும், எங்களுக்கு முன்ன அவங்க ரெடியா இருப்பாங்க. ஏன் நான் சொன்னது பாயில படுக்கிற?
படுகிறாரு, நீதான் ரெடின்னு சொன்ன, ரெடின்னு படுகிறாரு.
ரெடின்னு சொன்னா போதுமே படுத்துறீங்க. ஏங்க என்னங்க நான் அழகா இல்லையா?
நீ பண்றது அவருக்கே புரியலடி.
என்ன பிடிக்கவில்லையா? கட்டி பிடிச்சு ஒரே ஒரு முத்தம் கொடுங்க.
ஆமா, நான் யார் என்று அறியாமல், என்னுடைய சூழ்நிலை என்ன என்று அறியாமல் என்னை காதலிக்கிறேன் உரைத்தீர்களே. ஆமா, நான் இல்லைன்னா நீங்க செத்துருவீங்களா?
நீங்க யாருங்க? ஐயோ, நீங்க இல்லைன்னா இதை எடுத்தோட என் உயிரே விட்டுடுவாங்க.
அப்படியா?
நான் ஆண்களை பார்த்ததே இல்லைங்க.
ஆஹா
முதல் முதலாக உன்னை நான் பார்க்கிறேன்.
ஆஹா.
முதல் முதலா
இருந்தாலும் என் மீது இவ்வளவு அன்பாக என்னை காதலிக்கிறேன் உரைத்து விட்டீர்கள். இருந்தாலும் வருகாலத்தில் என் வாழ்விலே இன்பம் துன்பம் எது நேர்ந்தாலும் சரி பாதி நான் பகிர்ந்து கொள்கிறேன், அதில் நான் உடன் வருவேன் என்று என் கருத்திலே சத்தியம் செய்து கொடுத்தால் உடன் நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா.
அம்மா நம்பி சத்தியம் பண்ணலாமா? நீங்க சொல்லுங்கம்மா. அம்மா பெரியமா, நீ யார் சொல்லுமா? மக்களை பெற்றெடுத்த மகராசி தாயே, ஆண்களை நம்ப முடியுமா? அந்த காலத்துல காதலிக்கிறாங்க, உடனே கை கழுவிட்டு போயிட்டே இருக்கிறாங்க.
ஏய், கை விடுறாங்களா?
ஆமாங்க, காதலிச்சு கை விடுறீங்க.
நான் எங்கடி கை விடுறாங்க? அப்படி சொல்லு விளக்குமா, கை விடுறாங்கன்னு மொட்டையா சொல்றேன்.
நீங்களா சொல்லுங்கண்ணா, ஆண்களை நம்ப முடியலண்ணா. காலம் கெட்டுட்டு மாதிரி ஆண்களும் கெட்டு போறாங்க.
ஆனா அந்த காலத்துல ஏதோ சரி ஆண்களை ஏமாத்துனாங்க, இந்த காலத்துல பொம்பளைங்க தான் ஆம்பளைங்களை ஏமாத்தினுங்கிறாங்க.
ம், யார் நாங்களா?
ஆமா பாரு, இளைஞர்களாம் தெரியுது பாரு.
இந்த பொண்ணு படித்தா புரிஞ்சு போச்சுடா.
நல்லா நீ இல்லைன்னா செத்துருவேன், நீ இருந்தாதான் பல ஜாதி வேணாம், மதம் வேணாம், எதுவுமே வேணாம், எங்க அப்பா அம்மா கூட விட்டு நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க.
இப்ப
அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச உடனே ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆச்சுன்னா எங்க அம்மா அப்பா அம்மா அப்பயே சொன்னாங்க, அங்க கட்டிக்க சொன்னாங்க, நான் அங்க கட்டிக்காம வந்த மாதிரி உன்னை கட்டிக்கிட்டு அதனால தான் இப்படி அவதிப்படுறேன் அப்படின்னு பாதி பேரு. ஆனா பாதி பேர் எப்படி தெரியுமா, நல்லா பழகினே வராங்க, கடைசியில பார்த்தா போன் வந்து பிளாக் லிஸ்ட்ல போட்டுறாங்க, போன் எடுக்கிறது கிடையாது.
இதெல்லாம் அனுபவமா? இதெல்லாம் அனுபவமானு கேக்குறேன்.
என் வாழ்க்கையில ஏற்பட்டது கிடையாது, எல்லா வாழ்க்கையில ஒவ்வொரு வாழ்க்கையில கத்துக்கிறதான்.
உங்க ஆளுங்க மட்டும் கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. இப்ப பாருங்க உங்க ஆளுங்க.
எம்மா எம்மா காதல் பொன்னம்மா,
பண்ண வேணாம்.
என்னை விட்டு போனதென்னம்மா? இந்த ஆணோட காதல் கைரேக போல, பெண்ணோட பாதல் கைரேக போல, பொம்பளைய நம்பி ரொம்ப கெட்டவங்க அந்த வரிசையில் நானும் இப்ப கடைசியில்.
என்னங்க இத பாருங்க, ஆம்பளைங்க கை தட்டுறாங்க, நீங்க தட்ட போறீங்க, இப்ப பாத்துக்கிட்டே இருங்க.
ஆம்பளை எப்படி கை தந்தாங்க பாத்தியா?
ஒரு பெண்ணா பிறந்தவன் ஆரம்ப சைலண்ட். ஏம்பா நீங்க ஆம்பளைன்னு போட்டு வாசிக்கிறீங்க என்ன?
ஏன்பா எங்க கட்சிக்காரங்க எங்களுக்கு தான் பாடுபடுவாங்க.
கட்சிக்காரு. அம்மா தாயே, ஆரம்பத்துல ஒரு பெண்ணை காதலிப்பாங்க. அந்த பெண்ணை உயிருக்கு உயிரா நினைப்பாங்க. வாழ்ந்தா உன்னோடு தான், நீ இல்லைன்னா உனக்காக என் உயிரையே விட்டு விட்டு சொல்லுவாங்க. அப்புறம் எங்களை விட அழகு வாழ்ந்த பெண்ணு ஒரு ரோட்டு நடந்து போனா போதும், நாய் நாக தொங்க பொண்ணு கிடக்கல, அந்த மாதிரி பார்த்து கிடப்பீங்க. நீங்க கை தட்டுங்களாம்மா? பொம்பளைக்கு தட்டுங்களா? என் ஜகா தட்டுங்க தட்டுங்க.
நல்லா தட்டுறாங்க பாரு. இல்ல இந்த வாட்டு தட்டுவாங்க பாரு, சாணி எடுத்து அது மாதிரி தட்டுறாங்க பாரு.
இதனாலதான் பெண்கள் காலமெல்லாம் ஆம்பளைக்கு அடிமையா கிடக்குறோம்.
இவன்
ஆமா, அடுப்பு ஊதி கிடக்குறோம். என்ன பிறந்தவங்க சாதிக்க பிறந்தவங்க.
ஆமாமா, தவறு. பொம்பளைங்கெல்லாம் வந்து சாதாரண ஆள் இல்ல, ஆன்சராணி மாதிரி வாழணும்.
ஜான்சி ராணி.
பொம்பளைங்களெல்லாம் பாக்குறமே பஸ் ஸ்டாண்ட்ல. அந்த காலத்து பெண்கள்லாம் கண்ணாங்கி சேலை கட்டிட்டு நல்லா பார்ப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம் போல காட்சி அளிச்சாங்க.
ஏன்னா நீ கூட வா.
இப்ப இருக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ண தெரியுமா? ஹீல்ஸ் வச்ச செப்பல் ஒண்ணு மாட்டிக்குதுங்க, லெகின்ஸ் ஒண்ணு போட்டுக்குதுங்க.
நைனா கண்ணாடி எகிரி போடாங்க.
ஆண்
கை தட்டு என்ன கேட்டியா கதைய?
நைனா நீ பார்க்காத ஒண்ணு கிடையாது. அந்த காலத்துல பெண்களா எப்படி இருந்தாங்க
நியாயமா? நான் உன் பேச்சு மாதிரி இல்ல, உன் பொண்ணு மாதிரி இல்ல,
பாரு. அவருக்கே பார்த்தா நீ பண்றது பிடிக்கல அவருக்கு.
நான் மேரி இல்ல.
நான் மாரிதான். அந்த காலத்து பெண்கள்லாம் கண்ணாங்கி சேலை கட்டின்னு தெய்வம் போல காட்சியளிச்சாங்க. இப்ப இருக்கிறது என்ன பண்ண தெரியுமா? லெகின்ஸ் ஒண்ணு மாட்டிக்குது, ஹீல்ஸ் வச்ச செப்பல் ஒண்ணு போட்டுக்கின்னு, ஹேண்ட்பேக் ஒண்ணு மாட்டிக்கின்னு இந்த பஸ் ஸ்டாண்ட்ல பாக்கணுமே. ஏன்னா நான் தாய் குலத்தை நான் தவறா பேசல. அந்த காலத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கால்லாம் இப்படி போடுவாங்க, இப்படி போடுவாங்க.
நடையம்மா
இப்ப என்ன பண்ணுங்க, எதுக்கு போறேனே தெரியாம சைட்ல போட்டு சொல்லுங்க எனக்குங்க. இப்படி போயின்னு இருந்தா பொம்பளைங்க அப்புறம் ஆம்பளைங்க உட்காந்து பார்க்க மாட்டாங்க.
ஏங்க
பண்றது ஊசி இடம் கொடுத்தாதான் நூல் ஒழியும். ஊசி இடம் கொடுக்கலாம் நூல் ஒழியுமா?
என்னங்க?
பாரு எங்க ஆம்பளைங்க நல்லா ஜோரா கை தட்டுங்கப்பா.
ஐயோ அம்மா,
பாரு எங்க ஆம்பளை சிங்க குட்டிங்களா.
ஊரை விட்டு ஊரை வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, விட்டு போனதுன்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகுங்க?
ஆஹா
விட்டுடு தம்பி, வேணாம் தம்பி.
எத்தனை பேரு அடா உங்களை நம்பி, நீ விட்டுடு தம்பி, நீ வேணாம் தம்பி. எத்தனை பேரு அடா உங்களை நம்பி.
ஏய், ஊரை விட்டு ஊரை வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
எங்க அம்மா சொல்றாங்க பொட்டிக்கார முதல்ல உன்னைதான் அடிக்கிறேன்றாங்க பாரு எங்க அம்மா.
இல்ல, அந்த அம்மா அடிக்கல சொல்ல, உனக்கு ஒரு கம்பல் காட்டியாவது கொடுக்குற, நல்லா பாருன்னு சொல்றாரு.
ஐயோ என்னங்க இத பாருங்க.
ஏங்க, நான் உன்னை உண்மையா காதலிக்கிறேங்க, உயிரா நேசிக்கிறேங்க, காலமெல்லாம் உங்களோட வாழ வேண்டும் என்று.
அப்படி என்றால் இன்பம் துன்பம் எதுவாக இருந்தாலும் என் உடன் இருப்பாய் அல்லவா?
ஆகட்டுங்க.
நான் ஏன் எதற்காக வந்தேன் தெரியுமா?
ஏங்க
நான் யார் தெரியுமா? கள்ளி நாடு கள்ளிக்காத்தானுடைய பெயரு.
கள்ளிக்காட்டை சேர்ந்த கள்ளிக்காத்தானா?
ஆமாம்,
ஓஹோ, ஏமா இங்க எதற்காக வர வேண்டும்?
இங்க வரவே காரணம் என்னுடைய தாய் தந்தைகளுடைய குலத்தொழில் இருப்பவரிடத்தில் கொள்ளையடித்து இல்லாதவர்களுடைய பசையை தீர்ப்பதுதான்.
ஏங்க கொள்ளை அடிக்கிறவங்களா?
ஆமா, நான் கிடையாது, இருங்க.
என்னங்க சொல்றீங்க?
என்னுடைய என்னுடைய முன்னோர்கள் அப்படி செய்து வந்தார்கள். இருந்தாலும் நான் படித்திருக்கிறேன், பண்பு தேர்ந்திருக்கிறேன். அதை மாற்ற வேண்டும். என்னுடைய மக்களுடைய பசியை தீர வேண்டுமானால் விவசாயத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விவசாயம் செய்யக்கூடிய நேரத்தில், இந்த கள்ளிக்காற்றை அழிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு அம்மனாகப்பட்டவள் தோன்றிருந்தாள். அவள் இப்பொழுது ஆலயத்தை கட்டி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றாள். அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு வந்ததால் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் செய்தால் தான் ஏர்வை என்று உரைத்து விட்டாள். ஆகினால் அந்த வன்னிய கருங்காலி மரம் உனது நாட்டில் தான் இருக்கிறது என்று அறிந்திருக்கிறேன். ஆகினால் அந்த வன்னிய கருங்காலி மரத்தை எடுத்து செல்வதற்கு நீதான் எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும்.
என்னங்க நீங்க என்ன ஏமாத்த மாட்டீர்களே, என்ன கைவிட மாட்டீர்களே.
நான் சத்தியமணி கொடுத்திருக்கிறேன், கைவிட மாட்டேன்.
இத பாருங்க. ஆமா, எப்பொழுது நம்ம இருவருக்கு திருமணம்?
எப்பொழுது தெரியுமா? அந்த அம்மனுக்கு ஆலயத்தை கட்டி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நாம் இருவருக்கும் திருமணம்.
உடனே திருமணம் நம்பலாமா?
ஆமா, நம்பலாம்.
சத்தியம் செய்யுங்க.
சத்தியமா உன்னை கைவிட மாட்டேன்.
ஏங்க அப்படி என்றா இத பாருங்க, ஜாக்கிரதையா சொல்ல வேண்டும்.
அப்படியா?
வன்னி மரம் எங்க இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்.
வன்னி மரம் இருக்கும் என்று தெரியுமா?
தெரியுங்க. நான் யார் தெரியுமா?
அப்படி என்ற அப்படி என்ற எளிதில் கொண்டு சென்று விடலாம்.
நான் யார் தெரியுமா?
யார் நீ?
யாருடைய மகள் தெரியுமா?
யாருடைய மகள்?
வானவராயன் கோட்டை ஆளக்கூடிய வாரவராயனுடைய மகள்.
என்ன வானவராயன் கோட்டை அளவிற்குரிய வல்லவராயனுடைய மகளா நீ?
ஆமா ஆமா ஆமா,
ஆஹா, இருந்தாலும் எனக்காக அயராது படப்படுகிறாய், உன்னை நம்புகின்றேன்.
அப்படிதான்.
இருந்தாலும் வன்னிய கருங்காலி மரத்தை இடுவதற்கு நீதான் உறுதுணையாக இருக்க வேண்டும்.
இத பாருங்க, அங்க சாதாரணமா சொல்லவே முடியாதுங்க.
ஏ
ஆமா, இத பாருங்க, அங்க காவலுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க.
என்ன காவல் இருக்கிறார்களா? அந்த வன்னி கருங்காலி மரத்திற்கா?
ஆமா ஆமா. ம், யார் யார் இருக்கிறாங்க என்று உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம். யார் யார் காவல் இருக்கிறார்கள்? யார் யார் இருக்கிறார்கள்?
ஐயனார் அப்பா இருக்கின்றார்,
முதல் வாயற்படியில் ஐயனாரப்பன் காவல் இருக்கின்றார்.
காவல் இருக்கின்றார்.
இரண்டாவது வாயற்படியில்
இரண்டாவதாக ஆஞ்சநேயர் காவல் இருக்கின்றார்.
என்ன? இரண்டாவது வாயற்படியில் ஆஞ்சநேயன் காவல் இருக்கின்றார்.
மூன்றாவதாக பூதகணங்கள்.
என்ன? மூன்றாவது வாயற்படியில் பூதகணங்கள் அனைத்து இருக்கின்றார். அப்படி என்றால் அதை தாண்டி சென்றால் தான் அந்த வன்னிய கருங்காலி மரத்தை எடுக்க முடியும்.
ஆமாங்க, முடியும்.
அப்படியா? எனக்கு உறுதுணையாக நீ இருந்தால் நான் எளிதில் சென்று எடுத்து விடுகிறேன்.
ஆமாங்க, ஆகட்டுங்க, புறப்பட்டு வாருங்கள், போவோம்.
புறப்படு போகலாம்.
இந்த இனிவெளியிலே நமது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கழகம் நமது பாப்பனூர் சேர்ந்த இன்னும் பி வி வேணுகோபால் முன்னாள் தலைவர் நமது பாப்பனூர் சேர்ந்த வேணுகோபால் ஐயா அவர்களும் மற்றும் ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் வி பி ஆதிகேசவன் ஐயா அவர்களும் இன்னும் முன்னாள் தலைவர் இன்னும் பக்ரி ஐயா பக்ரி நாயுடு அந்த அன்புள்ளங்களும் இன்னும் மதிப்புக்குரிய இளைஞர் அணி செயலாளர் இன்னும் மதிப்புக்குரிய சி சுப்பிரமணியம் அந்த அன்புள்ளங்களும் மற்றும் அஇஅதிமுக கழக கழகம் கே கோபி அவர்களும் மற்றும் ஒன்றிய இளைஞர் அணி தலைவர் இன்னும் எம் ஹரி ஹரிகரன் அவர்களும் இன்னும் அஇஅதிமுக கழகத்தை சேர்ந்த இன்னும் வி வீரராகவன் அவர்களும் இன்னும் அஇஅதிமுக முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இன்னும் மதிப்புக்குரிய எம் மோகன் ஐயா அவர்களும் இன்னும் நாகப்பன் ராகவன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இன்னும் மதிப்புக்குரிய நாகப்பன் ராகவன் இந்த அன்புள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து இங்கே எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியர் பாடிய இன்னும் இதயக்கனி என்ற திரைப்படத்திலிருந்து பாடிய இன்பமே அந்த பாடலை பாராட்டியும் எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ்களை பாராட்டியும் ரூபாய் ஐநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இன்னும் பி வி ஜோதி ஜோதி அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயனாரு நானே, ஐயனாரு நானே, எவர் அனைவரை எத்தனை வணங்கிட வேண்டும். ஐயனாரு நானே,
ஐயனாரு நானே
அத்தனை மூவரை கட்டிட நீங்கிட, அத்தனை மூவரை கட்டிட நீங்கிட எட்டு சிரோர்களை விட்டு பணிந்திட ஐயனாரு நானே, எவர் அனைவரும் அனைவரை எத்தனை வணங்கிட ஐயனாரு நானே. எனக்கு எழுந்திட பலத்த மலைகளும் எனக்கு எழுந்திட பலத்த மலைகளை எனக்கு எதிரணி முறை என வளர்ந்த ஐயனாரு நானே, எவர் அனைவரை எல்லோரும் எத்தனை வணங்கிட ஐயனாரு நானே.
நானே.
ஒரு நேரத்திலே
சைலன்ஸ் சைலன்ஸ்.
பத்மாசூரன் என்பவன் சிவனை கோரி தவமிருக்கை அவனுடைய தவத்திற்காக மனமிறங்கி, ராஜா வாப்பா,
வா.
சொல்லுங்க ஐயா.
என்னுடைய பிறப்பு உனக்கு தெரியுமா?
தெரியாது ஐயா, சொன்னாதான் தெரியும்.
சொன்னாதான் தெரியும். பத்மாசூரன் என்பவன் சிவனை கோரி தவம் இருந்தார்.
தவம் இருந்தார்.
அவருடைய தவத்திற்காக மனமிறங்கி சிவபெருமான் காட்சி தந்தார். யார் சிரசின் மீது என் கரத்தை வைக்கிறேனோ அவர்கள் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்று பத்மாசூரன் வரம் கேட்க சிவபெருமான் அப்படியே கொடுக்க வரம் கொடுத்த உன்னுடைய தலை மீதே உன்னை சோதிக்க வேண்டும் என்று அவருடைய தலை மீது கரத்தை வைக்க ஓடி வந்தார்.
வைக்கிறீர்களோ ம் ஓடினார்.
அவனுக்காக பயந்து ஐவேலங்காயிலே போய் ஒளிந்து கொண்டார் சிவபெருமான்.
பயந்து சிவபெருமான்.
அந்த நேரத்திலே பார்வதி ஆனவள் என்னுடைய கணவருக்கு ஆபத்து என்று, அண்ணா கண்ணா நாராயணா, என் கணவருக்கு ஆபத்தப்பா, என்னை காப்பாற்ற வேண்டும் அண்ணா என்று குரல் கொடுத்தார்கள். உடனே பகவான் நாராயணன், தங்கா வருத்தப்படாதே, உன்னுடைய கணவர் வரத்தை கொடுப்பதும் அந்த வரத்தின் பலனாக அவதிப்படுவதும் வாடிக்கையாக போய்விட்டது. ஆகினாலே உன்னுடைய கணவனை நான் காப்பாற்றுகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு பகவான் என்ன செய்தார் தெரியுமா?
காப்பாற்றுகிறேன்
மோகினியாக மோகினியாக அவதாரம் எடுத்து அவர் முன்னே போய் நின்றார்.
மோகினி அவதாரம் நின்றார்.
அவர் ஐவேலங்காயில ஒளிஞ்சிட்டு இருந்தாரு. அந்த நேரத்திலையும் ஆடாக உருவெடுத்து அந்த ஐவேலங்காயை அழிக்க பார்த்தான்.
ஆமாய்யா,
மோகினியாக அவதாரம் எடுத்த உடனே ஆடா இருந்தவன் சுயஉருவம் பெற்றான். சுயஉருவம் அடைந்து பெண்களை பார்த்தாலே சபல புத்தி அரக்கர்களுக்கு கட்டி பிடிக்க வேண்டும் என்று அழைத்தார்.
ஆமா,
பகவான் என்ன செய்தார்? அப்பா பத்மாசூரா, நீண்ட நாட்களாகி நீ கானகத்திலே தவம் இருந்தாய், பச்சைகள் உன் மீது எச்சமிட்டிருக்கிறது, ஒரே துர்நாற்றம் அளிக்கிறது. ஆகிய நாளை நீ சென்று குளித்து விட்டு வா அப்படி என்று உரைத்தார்.
குளித்து விட்டு வா, குளித்து விட்டு வா உரைத்தார்.
இவன் தண்ணீரை தேடி போய் கொண்டிருக்கிறார்.
ஆமா,
அந்த நேரத்திலே பகவான் அவருடைய மாளிகையாலே மாற்று குளப்படியில மட்டும் சிறிதளவு தண்ணீர் இருந்தது.
தண்ணீர் இருந்தது. ஆமாங்க,
மற்ற இடமெல்லாம் கங்கை இருக்கக்கூடாது என்று அவருடைய மாளிகையால் மறைத்து விட்டார்.
மறைத்து விட்டார்.
பத்மாசூரன் அலைந்தான், தேடினான், கடைசியாக தண்ணீர் கிடைக்கவில்லை. மீண்டும் பகவான் இடத்திலே வந்து, பெண்ணே, கானகமெல்லாம் தேடிவிட்டேன், தண்ணீரே கிடைக்கவில்லை, ஆகினாலே நீராட முடியவில்லை என்னால், என்னை கண்டுபிடிக்க வேண்டும் என்று வாதம் செய்கிறார்.
தண்ணீர் கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை. ஆமா,
உடனே பகவான் பார்த்தார், அப்பா உடலை நீ சுத்தம் பண்ண வேண்டியதில்லை, அதோ ஒரு மாற்ற குடைப்படிலே சிறிதளவு தண்ணீர் இருக்கிறது, அந்த தண்ணீரை தேடி உன்னுடைய தலை மீது தெளித்து வந்தால் கண்டிப்பாக உன்னோடு சேருகிறேன்.
தண்ணீர் இருக்கிறது, வைத்தால் உன்னோடு சேர்கிறேன். ஆமா
ஒன்னா ஆசை ஆரம்பித்தது.
ஆமாய்யா,
தண்ணீரை தொட்டான், தலைமேல வச்சான், தனக்குத்தானே பத்மாசூர செத்தான்.
அவன் தலைமையில கை வச்சு அழிந்தான்.
உடனே பகவான் பார்த்தாரு, மைத்துனா அரக்கன் மாண்டு விட்டான்.
மாண்டு விட்டான்.
குரலை கேட்ட உடனே ஐவேலங்காய் விழிச்சது.
ஆமா.
பகவான் வெளியே வந்தார், பார்த்துட்டாரு. யாரு?
மோகினிய.
மோகினி அவதாரம் எடுத்திருந்த பகவானை பார்த்த உடனே, ஆஹா, இதுவரையில் இந்த உலகத்தில் இது போன்ற அழகான பெண்ணை நான் பார்க்கவில்லையே.
ஆசை பார்த்ததில்லையே.
என் இடமாக இருக்கக்கூடிய பார்வதி கூட இந்த அளவுக்கு அழகில்லையே.
உமா மகேஸ்வரி அழகில்லை.
ஆகினால் கட்டி பிடிக்க வேண்டும் என்று இருவர் சொல்ல, அவரும் நான் தானப்பா உன்னை காப்பாற்றுறதுக்காக மோகினி அவதாரம் எடுத்தது பகவான் சொல்லலை, இவரும் கேட்கல.
சொல்ல சொல்லல, கேட்கல.
ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க.
சேர்ந்தாங்க.
ரிஷிபண்ட இருபத்தங்கம்மா ஆகினாலே விந்து கணிதமானது.
தங்காது. கலிந்தமானது.
பூமியில விழுந்தால் பூமாதேவி தாங்க மாட்டார்.
விழுந்தால் தாங்காது.
ஆகினாலே இருவரும் கையில பிடித்துக் கொண்டார்கள்.
கொண்டார்கள்.
அந்த கையில ஒரு குழந்தை உருவானது.
உருவானது.
அந்த குழந்தைக்கு கையனாரப்பன் கையனாரப்பன் என்று பெயர் சூட்டினார்கள்.
ஐயனார் கையனாரப்பன். ஆமா.
நாளடைவில் எனக்கு ஐயனாரப்பன் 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 என்று திருநாமம் எனக்கு இரண்டாவது முறையாக ஏற்பட்டது.
என்று பெயர் விளங்கியது. பெயர் விளங்கியது. ஆமாங்க.
இப்பொழுது எங்க இருக்கிறேன் தெரியுமா?
எங்க இருக்கிறீங்க?
உலக மக்கள் எல்லாம் என் ஐயனாரப்பனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள்.
Silence, silence.
ஆமாங்க.
ஆனால் ஒருவனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறேன் அப்பா, நான் அடிமைப்பட்டு கிடக்கிறேன்.
அப்படியா ஐயா?
என் உருவத்தை பார், என் ஆப ஆடை அத்தனையுமே இழந்து விட்டேன்.
ம். ஆமாங்க.
எப்படி இருக்க வேண்டிய நான் இன்று மாணவராயனுடைய மந்திரத்தால் கட்டுப்பட்டு அவனுடைய கொடுத்த வாக்குக்காக அவருடைய வாயற்படியிலே நான் காவற்காரனாக இந்த முக்கோட்டையிலே முதற் காவலாக என்னை நிறுத்தியிருக்கிறார்.
பட்டு முக்கோட்டையில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆமாங்க.
என் அனுமதி இல்லாமல் யாரும் கோட்டை உள்ளே நுழைய முடியாது, வெளியும் போக முடியாது.
ஆமா.
அந்த அளவிற்கு மாணவராயனுடைய மந்திரத்தால் கட்டுப்பட்டு ஐயனார் அப்பனாகிய நான் இங்கு காவல் இருக்கிறேன்.
சர்வ ஜாக்கிரதையாக.
யார் வந்தாலும் சரி வழிவிட மாட்டேன், அமருகிறேன்.
ஆமா.
ஜாக்கிரதை எடுத்துக்கொள்ளப்பா.
என்னங்க என்னங்க, இதுதான் முதல் படி.
அருணாச்சி, இதுதான் முதல் வாயற்படி.
ஆமா ஆமா, ஐயனார் இங்குதான் இருக்கின்றார்.
அப்படி என்றால்
இதை தாண்டிய பிறகுதான் இரண்டாவது படி செல்ல முடியும்.
அப்படியா? நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஐயனார் அப்பா இருக்கின்றார், பார்த்துக் கொள்ளுங்க, ஜாக்கிரதைங்க, நான் வருகிறேன்.
இரண்டாம் படிக்கு செல்ல வேண்டும். புறப்படி. இறைவா, ஆண்டவா, சுவாமி, சுவாமி, இந்த கள்ளிக்காத்தனை மனதார நீங்கள் வாழ்த்த வேண்டும்.
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க.
இறைவா,
ஒருவரிடம் ஒருவர் வணக்கம் செலுத்தும் பொழுது அவரை வாழ்த்துவது பெருந்தன்மையே. ஆகையினாலே என்னையும் ஒரு மனிதனாக இந்த காவல் இருக்கக்கூடிய என்னை வணங்கியதனால் வாழ்க வாழ்க.
சுவாமி, இறைவா, அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு செல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். முதல் வாயற்படி நீங்கள் காவல் இருக்கிறீர்கள். ஆகினால் எனக்கு வழிவிட வேண்டும் ஆண்டவா.
என்னுடைய பெயரோ கள்ளிக்காத்தான்.
கள்ளி காத்தார், உயிர் மீது உனக்கு ஆசை இருந்தால் இந்த இடத்தை விட்டு உன் இல்லத்தை நாடி செல்.
சுவாமி,
உன் உடலில் உயிர் வேண்டாம் என்றால் இந்த ஐயனார் இடத்திலே வழியே கேள். உயிரா வழியா உனக்கு எது வேண்டும்?
சுவாமி, நான் உயிரை பெரிதாக எண்ணவில்லை. என் நாட்டு மக்கள் நலன் பெற உங்களிடத்தில் சமர் செய்தால்தான் இந்த முதல் வாயற்படையை கரைக்க முடியுமான. என் நாட்டு மக்களுக்காக தங்களிடத்தில் சமர் செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
நீ கேட்பது எதை? கரிகாலி மரத்தல்லவோ கேட்கிறாய். <laughs> அந்த கரிகாலி மரத்தை யாரும் கவர்ந்து செல்லக்கூடாது என்பதற்காக தான் முதல் வாயற்படையினை இந்த ஐயனாரை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறான் மாணவராயன். அவன் லேசான பட்டவனா? ஆக நான் சொல்லுகிறேன் மகனே, வந்தது மாபெரும் பாவம், போய்விடு.
சுவாமி, என் நாட்டு மக்களுக்காக தங்களிடத்தில் நான் முதலுக்கு தயாராக இருக்கிறேன். அந்த வன்னிய கருகாலி மரத்தை கொண்டு செல்லாமல் இந்த இடத்தை விட்டு நான் புறப்பட மாட்டேன்.
அப்படியா?
ஆமாம்.
என்னை எதிர்த்து வெற்றி பெற்று என்னை ஜெயித்த பிறகு என் கோட்டையினுடைய போ, பார்க்கலாம்.
அப்படியா?
உன் கைத்திறமை நேரமே என்று பேசும் ஊழலுக்கு நேர்மை என்று சொல்லலாம். இந்த வீர உத்தரவுக்கு எந்த வழியில் வந்தது? எந்த கேள்வி கேட்பதற்கு ஆபத்து கொண்டது. திறமை காத்தாண்டா
திறமை காட்டடா,
நீயா ஜெயிக்க நானா ஜெயிக்க திறமை காத்தடா.
நீயா ஜெயிக்கடா, ஜெயிக்க திறமை காட்டடா.
எத்தனை எதற்க எங்கடி வந்தாயே இருபதாம் நொடியினால் என்பதை எத்தாயே. எத்தனை எதற்க எங்கடி வந்தாயே இருபதாம் நொடியினால் என்பதை எத்தாயே. அதன் பிறகு கோட்டை உள்ள போ.
இறைவன் என்று வார்த்தேன். இருந்தாலும் ஏன் நாட்டு மக்களுக்காக அந்த வன்னிய கருகாலி மரத்தை கொண்டு செல்ல வேண்டுமானால் இறைவன் என்று பாராமல் உங்களிடத்தில் நான் சமரவை செய்ய வேண்டுமா?
என்னுடைய ஆண்டவனிட்ட கட்டளையை நான் நிறைவேற்ற வேண்டும். அவருக்காக தான் இங்கு காவல் இருந்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ம்
இன்றுதான் நல்ல காலம் வித்திர முடிஞ்சு போச்சு. இன்றுதான் நல்ல காலம் இத்திர முடிஞ்சு போச்சு. இனிமேல் எனக்கு நல்ல காலம் ஆரம்பம் ஆச்சு.
ஆ ஆ.
கைவிட முடியுமா? முடியாதா?
முடியாதுடா வாடா.
முடியாதா? புனை
திறமை
கொண்டு வாடா
மகனே கள்ளிக்காத்தான்,
அம்மா, நான் தவறிலே தோல்வி அடைந்து விட்டேன் தாய்.
தோல்வி அடைந்து விட்டாயா? மன வருத்தம் வேண்டாம். ஐயனாரப்பா
தாயே வணங்குகிறேன்.
ஆசி. ஆமாம், அவருக்கு வழியை விடு.
தாயே வழிவிட வேண்டுமா? அனைத்து மறைந்த நீங்களே இந்த வார்த்தை உரைக்கலாமா?
அனைத்தும் அறிந்து தெரிந்து புரிந்துதான் பேசுகிறேன்.
அந்த மாணவராயனுடைய மந்திரத்தால் கட்டுப்பட்டு இந்த ஐயனார் அப்பன் இந்த காவலாக முதற்பாடியில் இருக்கிறேன்.
ஐயனாரப்பா, மந்திரத்திலிருந்து விடுபடவே கள்ளிக்காத்தான் வந்திருக்கிறான்.
அப்படியா தாயே?
அவனுக்கு வழியை விட வேண்டும். எதற்காக தெரியுமா?
சொல்லுங்கள் அம்மா.
அன்னை ஐயனை பிரிந்து ஆலயம் இல்லாமல் இருக்க இருப்பிடம் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு ஆலயத்தை அமைத்து அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு வந்து அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் கள்ளிக்காத்தான் வந்திருக்கிறார்.
அம்மா, உலக நாயகினி, உலக மக்கள் அனைவரும் போற்றுகின்ற என் தாயே, இந்த உலகில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் பாதுகாக்கும் தாய் அல்லவா? தாயினுடைய வார்த்தைக்கு பிள்ளை மறுப்பு சொல்வேனா? எங்கே என் கடமையிலிருந்து நான் தவறி விடுவேனோ என்ற ஒரே காரணத்திற்காக தான் எதிர்த்தினே தவிர மற்றபடி ஆணவமோ அகங்காரமோ எனக்கு இல்லை தாயே.
ஆகட்டும்,
நீங்கள் சொல்வதனால் கண்டிப்பாக வழிவிடுகிறேன்.
வழி விட வேண்டும்.
கள்ளிக்காத்தான், நீ செல்லுகின்ற வேலை இன்னும் எத்தனையோ வாயற்படிகள் இருக்கிறது.
சுவாமி.
அங்கெல்லாம் நீ சென்று வெற்றி பெற வேண்டும். மனசார இந்த ஐயனார் அப்பன் உன்னை வாழ்த்துகிறேன். வெற்றி உனக்கே, வெற்றி உனக்கே தாயி.
சுவாமி, இருந்தாலும் நீங்கள் இறைவன் என்று வாராமல் மானிட பிரிவு தங்களிடத்தில் சமரிக்கு வந்துவிட்டேன் என்று என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் ஆண்டவா.
ஆஹா, கள்ளிக்காத்தான் கடமையை செய்ய வேண்டும் என்றால் அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களை எதிர்ப்பதில் எந்த ஒரு குற்றமும் கிடையாது, எந்த தவறும் கிடையாது.
அப்படியா? அப்படியா?
நீ செய்தது உன் கடமைக்காக, நான் நின்றது என் கடமை காப்பாற்றுவதற்காக.
மகனே,
அன்னை இருவரையும் சமாதானப்படுத்தி விட்டார் தாயே.
புறப்பட வேண்டும்.
நான் ஆகட்டும், எனக்கும் விடுதலை கிடைத்து விட்டது தாயே.
சென்று வரலாம். ஆகட்டும், விடுதலை உனக்கு கிடைத்து விட்டது.
புறப்படுகிறேன். நான் சென்று உலக மக்களுக்கு காட்சி தருகிறேன்.
புறப்பட வேண்டும்.
வெற்றி வரட்டும்.
ஆகட்டும். இந்த மூன்று வாயற்படையில் முதல் வாயற்படையை கலந்து விட்டேன். இருந்தாலும் இரண்டாவது வாயற்படை கலந்து மூன்றாவது வாயற்படை கலந்து அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு வருகிறேன். தாயே, என் ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
புறப்பட போகும்.